இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது நாவல் பழம். இந்த கால குழந்தைகளுக்கு நாவல் பழம் என்றால் என்ன என்பதே தெரியாமல் போய்விடும். நாம் தான் கொடுத்து பழக வேண்டும். சரி வாங்க, நாவல் பழம் பற்றி பார்ப்போம். பழம் ஜமுன், ஜாவா பிளம், சைசிஜியம் குமினி என்பது இந்தியா உள்ளிட்ட தெனாசிய நாடுகளில் காணப்படும் ஒரு சுவையான ஊட்டச்சத்து மிகுந்த பழமாகும். இது நாவல்காய் என்றும் அழைக்கப்படுகிறது. இதில் பல மருத்துவ குணங்கள் உள்ளன. நாவல் பழத்தின் முக்கிய நன்மைகள்: 1. இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தும், டயபெட்டிஸ் கண்ட்ரோல். நாவல் பழத்தில் ஜாம்போலின் என்ற இயற்கை வேதியியல் சேர்மம் உள்ளது. இது இன்சுலின் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. சர்க்கரை நோயாளிகள் இதை சாப்பிடுவதால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவு குறைகிறது. 2. மிகுந்த நார்ச்சத்து, ஹை இன் ஃபைபர், செரிமானத்தை மேம்படுத்துகிறது. மலச்சிக்கலை தவிர்க்க உதவுகிறது. 3. அருவாய் புற்றுநோயை கட்டுப்படுத்தும் எதிர் ஆக்சிடென்ட்கள், ரிச் இன் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ். நாவல் பழம் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்தது. செல்கள் பழையதாகாததற்கு உதவுகிறது. புற்றுநோயை தடுக்கும் திறன் உள்ளது. 4. இம்யூனிட்டி வளர்த்தல், பூஸ்ட் இம்யூனிட்டி. வைட்டமின் சி மற்றும் காந்தம், ஐரான் நிறைந்தது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. 5. எடை குறைக்கும், வெயிட் லாஸ் எய்டு. குறைந்த கலோரி, அதிக நார்ச்சத்து என்பதால் உடல் எடையை குறைக்க உதவும். 6. இதய ஆரோக்கியத்திற்கு நல்லது, ஹார்ட் ஹெல்த். நாவல் பழம் கெட்ட கொழுப்பை குறைத்து நல்ல கொழுப்பை HDL அதிகரிக்க உதவுகிறது. இரத்த அழுத்தத்தை சீராக்கும் தன்மை உள்ளது. 7. தோல் மற்றும் அழகு நலம். தோல் பிரச்சனைகளை பிம்பிள், பன்னுக்கள் குறைக்கும். வயதான தோலுக்கு எதிராக இயற்கை பாதுகாப்பாக செயல்படுகிறது. கவனிக்க வேண்டியவை: சிலருக்கு நாவல் பழம் சாப்பிட்ட பிறகு வாயும் நாக்கும் ஊதா நிறமாக மாறலாம். இது சாதாரணமாக சில மணி நேரத்தில் மறைந்துவிடும். சர்க்கரை நோயாளிகள் அதிக அளவில் சாப்பிட வேண்டாம். மருத்துவ ஆலோசனையுடன் எடுத்துக்கொள்ள வேண்டும். நாவல் பழம் ஒரு பசுமை மருந்தாக கருதப்படுகிறது. ருசியுடன் ஆரோக்கியத்தையும் சேர்க்க விரும்புவோருக்கு இது சிறந்த தேர்வாகும். நன்றாக இருக்கிறது. இப்பொழுது நாவல் பழம் கொண்டு செய்யக்கூடிய சில இயற்கை சாறு மற்றும் மருத்துவ குடிநீர் வகைகள் பற்றி பார்க்கலாம். மினா 1. நாவல் பழசாறு, ஜமுன் ஜூஸ். தேவையான பொருட்கள்: நாவல் பழம் 1 கப், எலுமிச்சை சாறு 1.5 மேசைக்கரண்டி, தேன் 1.5 மேசைக்கரண்டி விருப்பப்படி, சிறிது உப்பு மற்றும் இஞ்சி தூள் சுவைக்கேற்ப. செய்முறை: 1. நாவல் பழங்களை நன்கு கழுவி விதையை அகற்றுங்கள். 2. பழங்களை மிக்சியில் போட்டு நன்றாக அரைத்து எடுக்கவும். 3. அதில் எலுமிச்சை சாறு, தேன், உப்பு, இஞ்சி தூள் சேர்த்து கலக்கவும். 4. ஒரு குவளை இளஞ்சூடான அல்லது குளிர்ந்த சாற்றாக பரிமாறலாம். நன்மை: இது இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்துகிறது, செரிமானத்தை மேம்படுத்துகிறது மற்றும் உடலுக்கு புத்துணர்ச்சி தருகிறது. 2. நாவல் விதை பொடி கஷாயம். தேவையான பொருட்கள்: நாவல் விதை 2 மேசை கரண்டி, உலர்த்தி பொடி செய்தது.
தண்ணீர் 1 கப் இஞ்சி துண்டு, சிறிது மிளகு, சுக்கு விருப்பப்படி. செய்முறை. 1 தண்ணீரில் நாவல் விதை பொடி, இஞ்சி, சுக்கு போட்டு கொதிக்க வைக்கவும். 2 5-7 நிமிடம் கொதித்த பிறகு வடிகட்டி பருகவும். நன்மை: இது சர்க்கரை நோயாளிகளுக்கு சிறந்தது. இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும். உடல் சூட்டையும் குறைக்கும். முமீர் நாவல் பழ சலாட் தேவையானவை: நாவல் பழம் அரை கப் விதை நீக்கி நறுக்கியது, நெல்லிக்காய், சிறிதளவு தக்காளி, வெங்காயம் சிறிய துண்டுகள், சிறிது உப்பு, மிளகு தூள், கொத்தமல்லி இலை. செய்முறை. 1. எல்லா பொருட்களையும் கலந்து சாலட் போல் பரிமாறலாம். 2. சுவையானதாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். குறிப்புகள்: நாவல் விதை பொடியை உங்கள் வீட்டிலேயே செய்யலாம். நாவல் பழ விதைகளை நன்றாக கழுவி நிழலில் உலர்த்தி அரைத்து ஏர்டைட் டப்பாவில் வைத்துக் கொள்ளலாம். தினமும் காலை வேளையில் நாவல் சாறு அல்லது விதை கஷாயம் குடிக்கலாம், மருத்துவர் ஆலோசனையுடன். இது போன்ற பதிவுகள் மேலும் தெரிந்து கொள்ள லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.